கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துன்னு போகலாம்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அம்மா ஏழரை சனியில் பாத சனியை கடந்து கொண்டிருக்கிறோம். நம்பலாமா அம்மா? நிச்சயமாக நான் வந்து ரொம்ப நேர்மையானவன்ட்டு அப்படியே டப்புன்னு போட்டு உடச்சிடாம சூழலுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக கடந்து வந்தாலே போதும். கும்பம் இந்த க மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக கிளம்புறீங்கன்னா உங்கள் கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பாராமல் கடந்து வரும்பொழுது கும்பம் வந்து முதல்ல மன நிம்மதியாக இருக்கும். மற்றபடி இந்த மாதம் என்ன பண்ணலாம் கும்பம்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லது. வாழ்க்கையில் வந்து ஒரு சிகரத்தையும் ஒரு நல்ல ஒரு துன்பம் இல்லாத ஒரு இன்ப நிலையை அடையக்கூடிய சூழல். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை பன்னிரு ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் எப்படி எடுத்துன்னு போகலாம்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அம்மா ஏழரை சனியில் பாத சனியை கடந்து கொண்டிருக்கிறோம். நம்பலாமா அம்மா? நிச்சயமாக நம்பலாம், சத்தியமாக நம்பலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் ஐந்தில் ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். சுக்கிரனும் இணைஞ்சிருச்சு. அப்புறம் என்ன உங்களுக்கு ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது இணைவு மாத பிற்பகுதியில் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கும் செவ்வாய் வந்து போயிடுவார். இருந்தாலுமே கஷ்டம் இருக்கிறது இருக்க போகிறது தான். நம்ம எந்தெந்த விஷயங்களை வந்து பார்த்து நல்லா சிறப்பாக ஹேண்டில் பண்ணிக்கணுமோ நல்லா அருமையாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடலாம். நாலில் ஐந்தில் சுக்கிரன் வந்து பயணிக்க போகிறார். புதன் வந்து வக்ரமாகி ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் இணைவு இருந்தாலுமே நம்ம திறமையாக செயல்பட்டு சூப்பராக செயல்பட்டு இந்த மாதத்தை அருமையாக கடக்க போகிறோம். தொழிலில், உத்தியோகத்தில், பிஸ்னஸ்லலாம் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ரொம்ப சூப்பராக பண்ணலாம். லாபத்தை நோக்கிய பயணம் இந்த மாற்றங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா முயற்சி பண்ணுறோம், செய்கிறோமா, திறமெல்லாம் போட்டோம், யாருன்னா உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னா கூப்பிட்டு உங்களை வந்து உதவி செய்வது. நல்லா அரசு துறை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, அண்டர் லைன் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துலாம் ஒரு சிலருக்குலாம் பிரச்சனைலாம் இருந்தது செய்து கொள்ளுதுன்றவங்களுக்குலாம் ஆத ஆரம்பத்தில் அதுலேயும் வந்து அப்படியே அந்த இதெல்லாம் நீங்கள் பேசி முடிச்சுக்குவீங்க. அவ்வளோ வந்து ஒரு இக்கட்டான சூழலாக இருந்தாலும் அதை என்ன நெளிவு சுழிவு என்பதை வந்து அறிந்து எடுத்துக்கொள்வது. உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் உங்களை நீங்கள் வெளிப்படுத்துகிறதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்தால் போதும். கோவத்தை குறைச்சி கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நான் உண்மை விரும்பி நான் வந்து ரொம்ப நேர்மையானவன்ட்டு அப்படியே டப்புன்னு போட்டு உடச்சிடாம சூழலுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக கடந்து வந்தாலே போதும். கும்பம் இந்த க மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக கிளம்புறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு வெளியூர் கல்வி, வெளியூர் படிப்பு, அதெல்லாம் வந்து ஒரு சிக்கல்கள்லாம் இருந்தது, எங்களுக்கு ஒரு பணம்லாம் கிடைக்கல, முடையாக இருந்ததுன்றவங்களுக்கெல்லாம் அதற்கெல்லாம் ஒரு வழி வந்து பரப்புது. ஒரு அரசாங்க வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அதெல்லாம் கை கொடுப்பது, வைத்தியம்லாம் கை கொடுப்பது, இந்த ரிலேஷன்ஷிப்லலாம் பிரேக்கப் ஆகியிருந்தவங்கெல்லாம் இந்த காரசாரமான விவாதத்தை குறைச்சிருங்க. குற்றம் யார், நீ செஞ்சியா நான் செஞ்சியான்னு வாக்குவாதத்தை தவிர்த்து அந்த நிறை குறைகளை வந்து சமமாக பாவித்து ஏற்றுக்கொண்டு போது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. பாக்கியம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லியாச்சு. உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல் பாக்கியங்கள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். செவ்வாய் வந்து மாத பிற்பகுதி எட்டாம் இடத்துல வந்து நம்மளுக்கு சனியை பார்க்கறதுனால திருமண பேச்சுவார்த்தைகளில் வந்து விசாரித்து மட்டும் வைத்து கொள்ளுங்க. முடிவு இறுதி முடிவு எடுக்காதீங்க. தொழில் செய்கிற இடங்கள்ல நம்ம சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கவனம். உங்களை வெளிப்படுத்துவதில் கவனம். இந்த மூக்குக்கு மேலே கோவம் வருது, டக்குன்னு கோவம் வருது, கோவத்தில் வேலையை விட்டுட்டு வருவது, மேலதிகாரி உடன் பணிபுரிவர்கள்ட்ட பக்குவமாக இருக்கிறது. நம்ம ஒரு பத்து பேரை வச்சு வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல கோவத்தை காட்டக்கூடாது. நிதானம் பிரதானம். கோபம் செல்லுபடியாகாத இடத்துல வந்து கோவப்படாமல் இருக்கிறது இல்லை, செல்லுபடியாகக்கூடிய இடத்துலையும் நம்ம வந்து கட்டுப்பாடாக இருப்பது. கணவன் மனைவி இவங்கெல்லாம் உறவுல வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போவது. பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து சகோதரர்களிடையே கணவனிடையெல்லாம் உங்களுக்கான ஒரு நியாயம் தர்மம்லாம் வேணும்னா போர்க்கொடி தூக்காதீங்க. நம்ம இந்த காலகட்டம் எங்கே போய் நியாயம் கேட்டாலும் கிடைக்காது. நம்ம சொல்வாக்கு செல்வாக்கு எடுபடலாம்லாம் பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பாராமல் கடந்து வரும்பொழுது கும்பம் வந்து முதல்ல மன நிம்மதியாக இருக்கும். மன நிம்மதி வேணும்னா என்ன பண்ணணும்? கண்ணிருந்து காதிருந்து நம்மளுக்கு வாயிருந்து, கண்ணிருந்து குருடு, வாயிருந்து ஊமை, காதிருந்து செவிடுன்னு அந்த மூன்று குரங்கு பொம்மையை போல நம்ம கடந்து வரும்பொழுது நம்ம சிறப்பாக இருக்கலாம். மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதில் முயற்சி எடுக்கிறது, பொருளாதார வருவாய் வருவது, அதில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள், பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, இது எல்லாமே அருமையாக இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் வெளியிடங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் விஷயத்துலையும் கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். கடன் கிடச்சிரும், அதுக்காக போய் நிறைய வாங்கி நம்ம இது பண்ணக்கூடாது. தந்தை வழி தாய் வழி உறவுகளில் இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும் தாய் வழி உறவுகளாகட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம வந்து போகும்பொழுது, எல்லா உறவுகளையும் அரவணைத்து போகும்பொழுது, பெரிய எதிர்பார்ப்பு வைக்காத பொழுது, மாணவர்கள் படிப்புண்டு நம்ம உண்டுன்னு கடந்து வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த பிபி சுகர் இருக்கிறவங்க நீண்ட நாளாக வைத்தியம் எடுத்துக்கொள்பவர்கள், அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய பெருங்கருணை இந்த காலகட்டம் கிடைச்சிடும். வியாழக்கிழமையில இந்த மாதம் அம்பாள் வழிபாடு வைத்துக்கொள்ளும் கும்பம் அப்படியே கோபுர கலசமாக திகழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய தான தர்மம் பண்ணுவது, ஒவ்வொரு ஞாயிறு சொல்ல போகிறேன் என்னென்ன கிழமைகளில் வந்து பண்ணணும், ஆடி மாதத்தில் எந்த நாட்களில் வழிபட்டால் சிறப்புன்னு பதிவு இறுதியில் வருது. அதை தயவு செய்து பார்த்து பின்பற்றுங்க. மற்றபடி இந்த மாதம் என்ன பண்ணலாம் கும்பம்னா, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லது. வாழ்க்கையில் வந்து ஒரு சிகரத்தையும் ஒரு நல்ல ஒரு துன்பம் இல்லாத ஒரு இன்ப நிலையை அடையக்கூடிய சூழல். முதல்ல கெரியரில் ஸ்டாண்ட் பண்ணுங்க. சுயம்தான் ஆக்டிவேட் ஆகிருக்குது. உங்கள் கெரியர்லேயும் உங்கள் தொழில்லையும் உங்கள் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதிலையும் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, இல்லை ஒரு குருமார்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணுமா, ஒரு குருமாரை பின்பற்றி அவரை சரணாகதி அடைந்து நீங்கள் பணிந்து ஒவ்வொரு வியாழனும் வழிபட்டு கொண்டு வரும் பொழுது, சித்தர் ஜீவசமாதி வழிபாடும் அம்பாள் வழிபாடும் செய்து கொண்டு வரும்பொழுது நீங்கள் போகக்கூடிய பாதையை அவங்க காட்டிடுவாங்க. மாணவர்களுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் வாழ்க்கையில். என்ன படிக்கிறது, எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே படிக்கலாம் போல இருக்குது, நான் எப்படி தான் போகிறது அப்படின்றவங்களுக்குலாம் ஒருத்தருடைய பெரியவங்களுடைய உதவி கிடைச்சி அதுலேருந்து உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆகுது. பெண்களுக்கு நல்ல பூம் காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை வாக்கால் தொழில் செய்பவங்களிருந்து நல்லா வந்து ஒரு கவுன்சிலிங் பண்ணுறோம்ல, சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கவுன்சிலிங் பண்ணி சம்பாதிக்கிறவங்க, இந்த உணவு தொழிலில் மளிகை கடையை வச்சுருக்கவங்களாம் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அவங்க ஒன்று நம்ம பொருள் தர நம்ம சர்வீஸ் பண்ணுறாங்க, மளிகை சாமான் வச்சு நம்ம இது பண்ணுறோம். அதே மாதிரி டீச்சர் தொழிலில் இருக்கிறவங்க, நம்ம ஜட்ஜு, வக்கீல், இவங்க எல்லாமே வந்து நமக்கு சேவை தொழிலில் இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒரு வருமானம். அதே போல் கவுன்சிலிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஜோதிடர்கள் அவங்களையுமே எடுத்துக்கலாம். பால் விற்கிறவங்க, உணவு தொழிலில் இருக்கிறவங்க, டெய்லியும் கட்டிட வேலை செய்பவர்கள், வங்கி பணியில் இருப்பவங்க, தேவைக்கு வங்கி கடன் கொடுக்குது இல்லையா, இந்த மாதிரி ஒரு வலி வேதனை பிரச்சனைகளை தீர்த்து சம்பாதிக்கக்கூடிய அனைத்து தொழிலில் இருப்பவர்களுக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதானவர்கள் இருக்கிறத வைத்து அப்படியே வந்துடுங்க. நல்லா உங்களை உடல் ஆரோக்கியம் இருக்கா, உங்களால் செயல்பட முடியுமா, உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்பு வழக்கு வியாஜியங்கள் அனைத்திலிருந்துமே ஒரு நல்ல ஒரு சிறப்பான வெற்றியையும், நல்ல ஒரு பேர் புகழ், சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரத்தையும், உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வையும், உங்களுடைய நேரத்தையும் உங்கள் காலத்தையும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸு வரும், நம்மளுக்கு மனபாரம் வரும், குழப்பம் வரும், நம்மளுக்கு தடைகள் வரும், நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. இதையெல்லாம் கடந்து அந்த சொல்கிறக்கூடியதில் என்ன குற்றம் குறை இருக்குதுன்றது அதை நிவர்த்தி செய்து நீங்கள் களம் இறங்கி நீங்கள் செயல்படும் பொழுது எல்லாத்துலேயுமே துணிந்து சோகத்தில் போய் மூழ்கி மூளையில் முடங்கி இல்லாமல் துணிவாக எல்லாமே நம்மளுக்கு இறைவன் துணை இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போலயே மற்றவரையும் நேசித்து நல்லா வந்து ஒரு சேரிட்டி தான தர்மத்துடன் செயல்படும் பொழுது கும்பம் மிக சிறப்பான வெற்றி பாதையில் பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்லா சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நல்லா இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கோங்க, தன்னம்பிக்கையோடு உழைங்க, நல்லதை மட்டுமே பேசி செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பான பலன். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். வயதில் பெரியவங்கள்லாம் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி தான் முத கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரிக், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வச்சிடுறது, நம்ம காரியங்கள்லாம் நமக்கு நடக்கலையே, எதிர்பார்த்த மாதிரி நம்ம இவ்வளோ இது பண்ணியும் ஒரு எதிர்பா நம்முடைய சொல்வாக்கு செல்வாக்கு வந்து இதுவாகலையே அப்படின்றது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு கோபம், என்ன சொல்கிறது, மற்றவங்க ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து தாங்க முடியாது. நம்மளை எப்பவும் எதானா ஒருத்தவங்க ஒரு நொட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறது, ஒரு குடும்ப உறவுகளையே நல்லா நெருங்கி இருக்கிறவங்களே நம்மளை வந்து புரிஞ்சிக்காமல் நம்மக்கிட்ட நடந்துக்கும் பொழுது அந்த உறவுகள்லாம் நம்மளை கஷ்டப்படுத்தும் போது தான் நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. அதையெல்லாம் வந்து கடந்து வரணும். இதெல்லாம் இயற்கை. ஏழரை சனியில் வந்து நம்ம செய்வோம்ல, யார் நல்லா கேட்டாங்கன்னா படம் போட்டு ஆரம்பிச்சிடுவார். சனிக்கு இங்கே வேஷமே கிடையாது. சுக்கிரன் தான் மா சுக்கிரன் புதன், நம்ம சுக்கிரன் மேக்கப்பு, புதன் மாஸ்க்கு, சனி உள்ளதை உள்ளபடியே வெளிச்சம் போட்டு காட்டிடும். இப்போ யார் யார் என்னென்னு கேட்கலாம். நம்ம என்னென்ன கர்மா பண்ணோமோ அதுக்கெல்லாம் ரிசல்ட் எழுதி போட்டுக்கிட்டே இருப்பார். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அப்பா நீ கொடுப்பான்னு சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிட்டு அதை கழிச்சிடணும். ஐயோ கஷ்டம் வந்துருச்சே அவ்வளோதான், அப்படியே புலம்பக்கூடாது. புலம்புறதை விட்டுடணும். எனக்கு நான் நாயஸ்தேன், எனக்கு நியாயம் கிடைக்கலன்னு போர்க்கொடி தூக்காமல் அமைதியாக சரணாகதியாக, அதான் அமைதி தான், எது நடந்தாலும் நடக்கட்டும், நான் நேர்மறையாக சிந்திச்சு உழைப்பை போட்டு நான் வந்து என்னுடைய கர்மமே கண்ணாக போவேன், வழிபாட்டை வச்சுக்குவேன், என்னை நானே வந்து திருத்தி கொள்வேன், என்கிட்ட இருக்க நிறை குறைகளை பார்த்து மற்றவங்களை கை நீட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நியாய தர்ம வழியில் செய்யும்பொழுது கும்பம் எப்பொழுதும் உங்கள் வாழ்வு இன்பமயமே அப்படின்னு சொல்லிடலாம். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்லா சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் ஒன்று டு ரெண்டு கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு இருபத்தோரு ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள்.
யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பதினெட்டு டு பன்னெண்டு, நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து இருபத்தோரு தோப்பு கரணம். ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு ரெண்டு தடவை செஞ்சுட்டு மூணு தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாட்களாவது செய்யணும். ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு ரெண்டு முறை மூணு முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலம்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார். மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.